Hi friends, இன்றைக்கி சட்னி ரெசிபி பார்ப்போம். ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் நம்ம இப்போ வந்து நான் கருப்பு உளுந்து தான் சேர்த்துருக்கேன். அரை ஒரு ஸ்பூன் கருப்பு உளுந்து, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு. இப்போ ரெண்டும் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். வருந்ததும் இல்லை அரை பாதி வருந்துட்டு இருக்கும்போதே நம்ம வந்து அரை ஸ்பூன் தனியா, கால் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதும் நம்ம இதில் ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரு பச்சை மிளகா, அஞ்சு வர மிளகா, அஞ்சு வர மிளகா சேர்த்துருக்கேன். சேர்த்து வதக்கிக்கலாம். வதக்கிட்டு அதோட நம்ம இப்போ வந்து நான் வந்து நாலு பல் பூண்டு. இப்போ வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து லைட்டாக வ மிளகா வாசனை வரட்டும். வந்ததும் நாலு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதோட ரெண்டு ப ரெண்டே ரெண்டு உரிச்ச சின்ன சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இதில் ஒரே சின்ன சைஸ் தக்காளி, ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது, சின்ன சைஸ் தக்காளி ஒன்று எடுத்துருக்கேன். அதை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளி நல்லா வதங்கட்டும். வதங்கினதும் நான் ஒரே ஒரு பீர்க்கங்காய் எடுத்து அதோட தோலை எடுத்திருக்கேன். அந்த தோலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு நான் சின்ன அளவு புளி சேர்த்துருக்கேன் பாருங்களேன். இந்த அளவுக்கு புளி சேர்த்திங்கன்னா போதும். இதோட நம்ம நான் கால் மூடி வந்து தேங்காய் சேர்த்துருக்கேன். தேங்காய் சேர்த்துட்டு அதோட அதையும் சேர்த்து நல்லா வத மிக்ஸ் பண்ணிவிட்டு தே சட்னிக்கு தேவையான உப்பை வந்து நம்ம இப்போவே சேர்த்துப்போம். சேர்த்துட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிப்போம். பாருங்களேன், இப்போ நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம ரொம்ப தண்ணி சேர்க்காதீங்க, ஓரளவுக்கு கெட்டியாக இருக்க மாதிரியே அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துட்டு அதை வந்து ஒரு வேற ஒரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இப்போ வந்து அதில் லைட்டாக தண்ணி ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அதே கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்து பொரிச்சிட்டு நம்ம வந்து சட்னியை கொதிக்க விட போகிறதில்ல, சட்னியை தாளித்து தான் விட போகிறோம். இப்போ நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம சட்னியில் எடுத்து ஊற்றிக்கலாம். இந்த சட்னி சாப்பிட்டு பாருங்களேன், சாப்பிட அவ்வளோ அல்டிமேட்டாக டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.